மதுரை சின்ன சொக்கி குளத்தில் புதிய நகைக்கடை திறப்பு விழாவில் நடிகை ஆண்ட்ரியா கலந்து கொண்டார். அவரை காண்பதற்கு ஏராளமான ரசிகர்கள் திரண்டனர். அப்போது செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்த அவர், மதுரை என்றாலே மீனாட்சி அம்மன் கோவிலும் மதுரை ஜிகர்தண்டாவும் தனக்கு பிடிக்கும் என்றார்.
மதுரை எனக்கு ரொம்ப பிடிச்ச ஊர். நான் எப்பவுமே மதுரை மீனாட்சி அம்மன் கோயிலுக்கும் போவேன். எனக்கு ஜிகர்தண்டாவும் ரொம்ப பிடிக்கும். அதனால இந்த ஊர் தான். So always happy to be back in Madurai.
மற்றொரு நகைக்கடை திறப்பு விழாவில் நடிகை ஐஸ்வர்யா ராஜேஷ் கலந்து கொண்டு நகைக்கடையை திறந்து வைத்தார். அப்போது மதுரையில் மீனாட்சி அம்மனும் மதுரை சாப்பாடும் தனக்கு பிடிக்கும் என்று அவர் தெரிவித்தார்.
மதுரையில எனக்கு ரொம்ப பிடிச்ச விஷயமே சாப்பாடு. இங்க சாப்பாடு அருமையா இருக்கும். அண்ட் அண்ட் ரொம்ப ரொம்ப பிடிச்ச சாமி வந்து மீனாட்சி அம்மன் இங்க இருக்காங்க. இன்னைக்கு கொஞ்சம் ஃபிளைட் டிலே ஆனதுனால கொஞ்சம் மிஸ் ஆயிடுச்சு. பட் நான் மதுரை வரும்போது எல்லாம் ஆஹ், அம்மனை பார்க்காம போன நாளே இல்லை. ஸோ அது மட்டும் தான் ஒரு சின்ன வருத்தம். சாப்பாடு எனக்கு ரொம்ப பிடிக்கும். அங்கிள் வெஜிடேரியன், அவர் முன்னாடி வேணாம். நான் hard core non vegetarian. So yeah, மதுரைனாவே சாப்பாடு தான்.
சினிமா உலகை ஃப்ரேம் பை ஃப்ரேம் படம் பிடித்து காட்டும் Thanthi Cinema சேனலை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.